Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஹவுஸ் ஆன் ஹாண்டட் ஹில்னு சொல்லப்படுற ஒரு பயங்கர சூப்பரான படத்தை தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடலுக்கு சைடில் இருக்கிற ஒரு மலை மேல ஒரு வித்தியாசமான ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள போன யாருமே உயிரோட திரும்பி வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஹாண்டடான வீடு தான் அது. இப்படி இருக்கச்சுல ஒரு பணக்காரன் என்ன பண்றான்னா, ஒரு நாலு பேரை அந்த வீட்டுக்கு இன்வைட் பண்றான். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் நீங்க இந்த வீட்டுல தப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஒன் மில்லியன் டாலர் வந்து பரிசா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரை இன்வைட் பண்ண, அதனால அந்த நாலு பேரும் இந்த வீட்டோடைய ஆபத்து தெரியாம இந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. ஆனா இந்த வீட்டுக்குள்ள அவங்க நினைச்சதே விட நிறைய வித்தியாசமான ஹாண்டடான விஷயம்லாம் நடக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன, இந்த வீட்டுக்குள்ள வந்து அவங்க தப்பிச்சாங்களா அப்படின்ற கதையை பயங்கர சூப்பரா சொல்லியிருப்பாங்க. சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே பாத்தீங்கன்னா ஒரு டிவி ஷோல எதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மென்டல் அசைலம்ல நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி அந்த அசைலம்ல ஒரு டாக்டர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, மலைகளுக்கு மேல சீக்கிரட்டா இருந்த அந்த அசைலம்ல மனநலம் கம்மியா இருக்கிற நிறைய பேரை பிடிச்சிட்டு வந்து அங்க வச்சு ஏதோ ஒரு ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாரு. அதனாலயே நிறைய பேர் இறந்து போக ஆரம்பிச்சாங்க. அதை வீடியோவும் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே திடீர்னு அங்க இருந்த எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுலயும் ஒரு கட்டத்துல அந்த டாக்டரையும் கொடூரமா கொலை பண்ணிட்டு அந்த அசைலம்லயும் தீய வச்சு கொளுத்திட்டாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, அந்த அசைலம் விட்டு யாருமே வெளியில வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பா அந்த டாக்டர் வந்து நிறைய செட்டப்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. அதனாலே அதுக்குள்ளே எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இப்பவுமே அந்த இடத்துல அந்த டாக்டரோடைய ஆவி வந்து உலா வருதுன்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. அப்படி இப்படின்னு ஒரு டிவி ஷோல பேசிட்டு இருக்க இதை வந்து ஒரு பொண்ணு வந்து பாத் டப்ல குளிச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் போல. சோ அதனால என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு போன் எடுத்து ஒருத்தருக்கு கால் பண்றாங்க. அது வேற யாரும் கிடையாது, இவருடைய ஹஸ்பண்ட் தான். மிகப்பெரிய பணக்காரர், நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் வச்சிருக்காரு. ஸோ இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு புது பார்க் வந்து ஓபன் பண்ண போறார் போல. ஸோ அந்த பிஸில இருக்கும்போது இவங்க வந்து கால் பண்ணியிருப்பாங்க. அட்டன் பண்ணிட்டு நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணவும் அந்த இடத்துக்கு ரிப்போர்ட்டர்ஸ் வந்துடுறாங்க. வந்து சார், நீங்க புது அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து கட்டியிருக்கீங்கல்ல, இதுல என்னது வந்து நீங்க புதுசு புதுசா கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் நீங்க எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதும் இவரும் பாத்தீங்கன்னா, அது ஏன் நான் சொல்லணும், வாங்க நம்ம அதுல ரைடே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஃப்ட்ல ஏறி போயிட்டு இருக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த லிஃப்ட் வந்து ஒர்க் ஆகாம போயிருமா. பயங்கரமா சேக்காகி மேல இருந்து பொத்துன்னு கீழே விழ வருது. எல்லாருமே பயந்துட்டாங்க. அவ்வளவுதான் சாக போறோம்டா அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு லிஃப்ட்டுக்கு கீழே இருந்து ஒரு இது வந்து டிஸ்பிளே ஆகுது. இந்த பார்க்கோடைய ஆட் வந்து டிஸ்பிளே ஆகுது. அப்புறம் தான் அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் தெரிய வருது இதுவும் ஒரு புது விதமான ரைடு போல. ஸோ ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. சார் அப்புறமா என்ன இருக்குது, வேற என்னது வந்து டிஃப்ரெண்டா இருக்குது, இதே மாதிரி காமிங்க அப்படின்னதும் சரி வாங்க அடுத்தது இந்த ரோலர் கோஸ்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு ரைடு போக சொல்ல ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னா போறாங்க. அப்படி போகும்போது இதுல இந்த தண்டவாளம் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து பிரிஞ்சு போயிடுது. அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறாங்க. ஐயோ அப்படின்னு கதறதுக்குள்ளேயே அது இன்னொரு இதுல போய் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிக் போல. ஸோ இந்த ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அதே டைம்ல இந்த பணக்காரரும் பாத்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃப்க்கு கால் பண்றாரு. ஸோ கால் பண்ணி என்ன நீ இதுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தே ஏன் கால் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நமக்கே தெரியுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் வந்து செட் ஆகல, ரெண்டு பேருமே ஹாப்பியா இல்லைன்னு தெரிய வருது. அது போக அந்த ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய பர்த்டே பார்ட்டியை கொண்டாடுறதுக்காக நான் சீக்கிரட்டா ஒரு இடத்துக்கு போகணும், அது ஒரு மென்டல் அசைலம், அங்க ஒரு நாள் நீங்க வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னதும் இந்த பணக்காரரும் பாத்தீங்கன்னா சரி எடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு ஆபீஸ்க்கு வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ஒய்ஃப் வந்து யாரெல்லாம் இன்வைட் பண்ணணும்னு ஒரு லிஸ்ட் அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டை வந்து இவர் அடிச்சுட்டு இவர் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறாரோ அவங்களுடைய பேரை வந்து டைப் பண்றாரு. டைப் பண்ணிட்டு இன்னையோட உன் கதை முடிஞ்சுதுரி, இதுக்கப்புறம் நான் நிம்மதியா இருக்க போறேன் அப்படின்னு சந்தோஷமா பாட்டு பாடிட்டு கிளம்ப. ஆனா அவர் போன கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா இவர் அடிச்ச லிஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எரேஸ் ஆகி வேற ஏதோ லிஸ்ட் அடிக்குது. ஸோ ஏன் என்னன்றது புரியல. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு லிஸ்ட் அடிச்சது இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. எந்த வீடுனா ஸ்டார்டிங் சீன்ல ஒன்று காமிச்சாங்க இல்லையா, மலைக்கு மேல தனிமையா இருக்கிற ஒரு மென்டல் அசைலம் தான் அது. ஆனா இப்போ வந்து கைவிடப்பட்டு யாருமே வர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த வீட்டுக்கு தான் இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் வராங்கன்னா இவங்களுடைய பேரு வந்து ஜெனிஃபர், அதுக்கப்புறம் இவனுடைய பேரு எடி, அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பேரு மெலிசா, கடைசியா அந்த கண்ணாடிக்காரன் பேரு டொனால்ட். ஸோ இப்படி நாலு பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. யார் வழி நடத்தி கூட்டிட்டு போறான்னா அந்த மென்டல் அசைலம் இருக்கு இல்லையா, அதோடைய ஓனர் தான் கூட்டிட்டு போறாரு. ஸோ பாதி தூரம் வந்ததுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு மேல கார்ல எல்லாம் போக முடியாது, நடந்து தான் போகணும் அப்படின்னதும் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எதுக்கு எங்களை சம்மந்தமே இல்லாம அந்த பணக்காரர் வந்து இன்வைட் பண்ணாரு, அவருக்கு எங்க கிட்ட இருந்து என்ன வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த ஓனருக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு உங்களை அவருக்கு தெரியாதா, அப்புறம் எதுக்கு உங்களை இன்வைட் பண்ணணும், சரி என்னமோ என்னுடைய வேலை உங்களை உள்ள கூட்டிட்டு போறது தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக இங்க மெலிசான ஒரு பொண்ணை பார்த்தோம் இல்லையா, அவ என்ன பண்றான்னா அவளுடைய கேமராவை எடுத்து அப்படியே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுலயும் மேல பாத்தீங்கன்னா வித்தியாசமான டிசைன்ல இருக்குது, ரத்த கரையெல்லாம் இருந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்க இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன இடம் இது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இது இதுக்கு முன்னாடி மென்டல் ஹாஸ்பிட்டலா இருந்துச்சு, ஸோ அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, என்னுடைய அப்பா தாத்தா தான் இந்த பில்டிங்க்கு ஓனரா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஒய்ஃப் வராங்க. ஸோ பணக்காரருடைய ஒய்ஃப் வராங்க. வந்து யார் இது, நான் கூப்பிட்ட கெஸ்ட் இவங்க இல்லையே அப்படின்னு சாக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது மேல ஒரு கண்ணாடி மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் உடஞ்சி இவங்க மேல விழ வருமா. அவ்வளவுதான். இதை பார்த்த அந்த எடி இருக்கான் இல்லையா, அவன் வேகமா ஓடி வந்து எப்படியோ அந்த ஒய்ஃபை வந்து காப்பாத்திட்டான். என்னடா இது இவ்வளவு நேரம் ஒண்ணுமே ஆகாம இருந்துச்சு, திடீர்னு இது உடஞ்சு விழுது அப்படின்ற மாதிரி சாக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு பணக்காரர் வராரு. எல்லாருமே வந்துட்டீங்களா அப்படின்னு அவரும் கொஞ்சம் சாக்கில் தான் பாக்குறாரு. ஏன்னா இவர் இன்வைட் பண்ண கெஸ்ட் இவங்க கிடையாது இல்லையா. அதே டைம்ல அந்த ஒய்ஃபை பார்த்து இன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள், ஏன்னா நீ தானே இந்த பில்டிங் வரணும்னு ஆசைப்பட்ட அப்படின்ற மாதிரி பணக்காரர் சொல்ல உடனே இந்த ஓனர் இருக்கார் இல்லையா, வீட்டோட ஓனர், அவர் என்ன சொல்றாருன்னா என்னுடைய அப்பாவும் தாத்தாவும் இந்த வீட்டை ரெனோவேட் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, அப்படி ட்ரை பண்ணதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தது நீங்க தான் வந்திருக்கீங்க, அதனால தான் இப்படி சொல்றாங்கன்ற மாதிரி அவர் சொல்லிட அடுத்தது பாத்தீங்கன்னா பணக்காரரும் ஒய்ஃபும் தனி ரூம்ல வந்து பேசிக்கிறாங்க. அதுலயும் இந்த பணக்காரர் என்ன சொல்றாருன்னா, நீ அனுப்ப லிஸ்ட்டை நான் தான் சேஞ்ச் பண்ணேன், ஆனா நான் சேஞ்ச் பண்ண ஆள் வந்து இங்க வரலையே, நீ என்ன பண்ண, நீ தானே ஏதோ பண்ணிருக்கிற, ஆல்ரெடி நீ என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கல, அந்த மாதிரி தானே இதுவும் ஏதோ ட்ரை பண்ணிருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது இந்த ஒய்ஃப் வந்து ஆல்ரெடி இந்த பணக்காரரை எதுக்கோ கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க போல. ஸோ இந்த வாட்டி நீ இந்த வீட்டை விட்டு தப்பிக்கவே முடியாது பாரு அப்படின்னா அவளுடைய முடியெல்லாம் பிடிச்சி இழுக்க அவங்க வந்து உடனே டக்குன்னு கடிச்சு வச்சுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அதே டைம்ல ஒரு சீக்கிரட்டான ஒரு ஆபரேட்டர் என்ன பண்றாருன்னா இந்த வீட்டை ஃபுல்லுமே கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு.
இவரும் இந்த வீட்டில் தான் இருக்கிறாரு போல. அது போக இவரும் இந்த பணக்காரர் செட் பண்ண ஆள் மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா ஸ்டார்டிங்ல ஒரு கண்ணாடி எல்லாம் உடஞ்சு விழுந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இவங்க தான் செட் பண்ணியிருப்பாங்க போல. ஏன்னா இந்த பணக்காரர் என்ன பிளான்ல உள்ள வந்திருக்கிறாருன்னா எப்படியாவது இவருடைய ஒய்ஃபை இவரே கொலை பண்ணிடணுன்ற மாதிரி பிளான்ல தான் வந்திருக்கிறாரு. ஸோ அதனால வெளியில வந்து என்ன சொல்றாருன்னா எல்லாருக்கிட்டையும் வந்திருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks. அது போக நீங்க எப்படி வந்தீங்கன்றது எனக்கு தெரியல, கண்டிப்பா அந்த என்னுடைய ஒய்ஃப் தான் அந்த பேரை வந்து மாத்தி டைப் பண்ணியிருக்கணும். சரி வந்துட்டீங்க, உங்களுக்காக ஒரு ஆஃபர் இருக்குது. என்ன தெரியுமா, ஆல்ரெடி உங்க இன்விடேஷன்ல அனுப்பியிருந்தேன்ல, ஒரு நாள் நைட் ஃபுல்லும் இந்த வீட்டில் நீங்க தங்கி இருந்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில உங்களுக்கு ஒன் மில்லியன் டாலர் வந்து கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க இந்த வீட்டுக்குள்ள சர்வைவ் ஆகணும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள நிறைய ஆபத்து இருக்குன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், ஸோ புரியும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மில்லியன் டாலருக்கான செக்கை வந்து எடுத்து காமிக்கிறாரு. ஆனா இது விடிஞ்சதும் தான் கொடுப்பாரு போல. ஸோ இதெல்லாம் பார்த்த ஓனர் வந்து ஆ இதெல்லாம் போங்கு, ஸோ நான் வந்து இப்போ கிளம்பணும், என்ன நினைச்சுக்கிட்டீங்க என்ன, எனக்கு ஒன் மில்லியன் டாலர்லாம் தேவை கிடையாது, இந்த வீட்டுக்கான வாடகையை மட்டும் கொடுங்க, நான் கிளம்பிட்டே இருக்கிறேன், என்னால இங்கே இருக்க முடியாதுப்பா அப்படின்னதும் சரிப்பா நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி ஓனர் சொல்லிட அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வேகமாக கிளம்ப போறாரு. அப்படி போகும்போது இந்த வீட்டோடைய கதவு ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகுமா. அவ்வளவுதான், பயந்து போய் வேகமாக தப்பிச்சலான்னு பாக்குறாரு. ஆனா கடைசியில் எப்படியோ க்ளோஸ் ஆயிடுது. நான் விண்டோவையாவது உடைச்சிட்டு போயிருவேன்டா அப்படின்னு அதுக்கிட்டேயும் போனா அதுலயும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கம்பியெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த வீட்டை விட்டு யாருமே தப்பிச்சு போகக்கூடாதுன்றதுக்காக இதுக்கு முன்னாடி இருந்த அந்த டாக்டரே என்ன பண்ணியிருந்தாருன்னா ஏதோ ஒரு மெக்கானிசமை யூஸ் பண்ணி யாருமே தப்பிச்சு போகவே முடியாத ரொம்பவே பாதுகாப்பான வீடா வந்து மாத்திருந்தாரு. அது வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ யாராலையுமே இந்த வீட்டை விட்டு வெளியில போக முடியாது. அந்த ஒய்ஃபும் எப்படியாவது போயிடலான்ற மாதிரி பார்த்துருந்துருப்பாங்க, அவங்களாலையும் இனிமேல் போக முடியாது. எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு நைட்டு ஃபுல்லுமே இருந்தாகணும். ஸோ அதனாலே எல்லாருமே புலம்பிக்கிட்டே இந்த ஓனர் பின்னாடியே போறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல இங்க இருந்து எல்லாருமே செத்து போயிட்டாங்க, ஒரு அஞ்சு பேரை தவிர. அந்த அஞ்சு பேரும் இங்க ஸ்டாஃபா ஒர்க் பண்ணுவாங்க. அது போக அன்னையில இருந்து இந்த வீட்டுக்கு வந்து உயிர் இருக்குன்ற மாதிரி நம்பி இருந்தாங்க. ஏன்னா இந்த வீடு ஆல்ரெடி நிறைய பேரை கொலை பண்ணியிருக்குது. நீங்க வந்து இங்க மாத்தி வந்துட்டதா சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த கெஸ்ட் லிஸ்டையும் கண்டிப்பா அந்த வீடு தான் மாத்திருக்கும். ஏன்னா இது ரொம்பவே மோசமான வீடு அப்படின்னு சொல்ல எல்லாருமே பயந்துடுறாங்க. உடனே போன் எடுத்து கால் பண்ணி ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிடலான்னு பார்த்தா சிக்னல் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே இப்போ இங்க தான் தங்கி ஆகணும். அப்ப அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாம் யாரு பண்றாங்கன்னு எனக்கு தெரியும், என்னுடைய ஹஸ்பண்ட் தான், அந்த பணக்காரன் தான், அவன் தான் இங்க நிறைய ட்ராப் வந்து செட் பண்ணியிருக்கணும் என்ன பழி வாங்குறதுக்காக. ஸோ எல்லாருமே சேஃபா இருங்கன்னும் போது அந்த பணக்காரர் வந்து நான் ஏன்ப்பா அப்படிலாம் பண்ண போறேன் அப்படின்னும் போது சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி இருக்குது. அது எல்லாருமே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணா உள்ள கன் இருக்குது. ஸோ அந்த கன்னெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதுலயும் இந்த ஒய்ஃப் வந்து ஒரு கன் எடுத்து அப்படியே நம்ம பணக்காரரை பாயிண்ட் பண்றா. பாயிண்ட் பண்ணிட்டு சுடுற மாதிரி வந்துட்டு அந்த கன்னை நம்ம எட்டி இருக்கான் இல்லையா, ஸோ அவன் தான் அந்த படத்தோட hero மாதிரி. ஸோ அந்த எட்டி கிட்ட கொடுக்குறாங்க. அது போக இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு ஓனர் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி பேஸ்மெண்ட்ல இதை கண்ட்ரோல் பண்றதுக்கான சுவிட்ச் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனா நான் பேஸ்மெண்ட்டுக்கு போனது கிடையாது, நம்ம வேணா அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஓனர் அதுக்கப்புறம் ஹீரோவான அந்த எடி இருக்கான் இல்லையா, எடி கூட ஜெனிஃபர்னு சொல்லிட்டு மூணு பேரும் அங்கே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான இதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு கூண்டு மாதிரி இருக்குது, அதுக்குள்ள ஏதோ ஸ்டாச்சுலாம் இருக்குது, பார்க்கறதுக்கே கொடூரமா இருக்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சீலிங் வந்து உடஞ்சி இவங்க மேலே விழ வருமா. நல்ல வேளை நம்ம எடி வந்து எப்படியோ ஜெனிஃபரை காப்பாத்திட்டான். ஸோ ரொம்பவே பயந்துட்டாங்க இந்த வீட்டுக்கு உயிர் இருக்குதுன்ற மாதிரி. ஆனா இது எல்லாத்தையுமே அந்த ஒரு ரூமுக்குள்ள சீக்கிரட்டா ஒருத்தன் இருக்கான் இல்லையா, ஆப்ரேட்டர் மாதிரி, அவன் தான் இந்த காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதாவது இந்த சீலிங் உடஞ்சி விழுந்துச்சு இல்லையா, ஸோ அதெல்லாம் அவன் தான் பண்ணிருக்கிறான் போல. அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறான். அப்ப அந்த இடத்துக்கு பணக்காரர் வந்து, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ, எதுக்கு என்ன கேட்காம நீ அந்த வீட்டை லாக் பண்ண, உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு எடுத்துருவியா அப்படின்னதும், சார் நான் எங்க சார் லாக் பண்ணேன், நான் நீங்க சொன்னதை மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கிறேன், உங்களை பயமுறுத்தின அவ்வளோ தானே, நான் ஏன் லாக் பண்ண போறேன், அது உங்ககிட்ட சொல்லாம நான்லாம் லாக் பண்ணலையே அப்படின்னதும் இந்த பணக்காரர் வந்து ஷாக் ஆகிடுறாரு. அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய ஒய்ஃபா தான் இருக்கணும், அவ தான் வேணுக்குனே இந்த மாதிரி பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒய்ஃபையே ஒரு தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க பேஸ்மெண்ட்டை தேடி மறுபடியும் மூணு பேரும் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம பணக்காரர் வந்துடுறாரு. சடனா வந்தோன்னு பயந்துடுறாங்க. சரி பேஸ்மெண்ட் ரூம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சைடில் ஏதோ உடஞ்ச சவர் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மெட்டல் டோர் இருக்கிற மாதிரி தெரியவும், இதுதான் அந்த கண்ட்ரோல் ரூமா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இதெல்லாம் கண்ட்ரோல் ரூம் இல்ல, நம்ம இன்னுமே தேடணும், ஏன்னா கண்ட்ரோல் ரூமை எங்க அப்பா ரெனோவேட் பண்ணவே இல்லை, ஏன்னா அதை ரெடி பண்றதுக்குள்ளேயே இந்த வீடு வந்து அவரை பலி கொடுத்துருச்சு, ஸோ நம்ம இன்னுமே தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேட போறாங்க. அவங்க போனதுமே இப்போ ஒரு மெட்டல் டோர் காமிச்சாங்கல்ல, அந்த டோர்ல இருந்து ரத்தம் வர்ற மாதிரியும் அதுக்கு சைடில் ஏதோ ஷேடோ தெரியுற மாதிரியும் தெரியுது. ஸோ இது கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் இருந்திருப்பார் இல்லையா, அவருடைய ஆவியா இருக்கும் போல. அதுக்கப்புறம் அவங்க நாலு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு வராங்க. ஸோ அந்த ரூமை பாக்குறதுக்கு இந்த டார்ச்சர் பண்ற ரூம் மாதிரி இருக்குது. இந்த எலக்ட்ரோஷாக் தெரப்பி ரூம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ரூமும் அதுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சேச்சுரேஷன் சேம்பர் ரூம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் அந்த இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் இருந்தார்ல, அவர் பேஷண்ட்டை அடைச்சி போட்டு அதுக்குள்ள வித்தியாசமான ஏதோ ஒரு படங்கள்லாம் காமிச்சு சித்திரவதை பண்ணி இந்த மாதிரி பேஷண்ட்டை குணப்படுத்த ட்ரை பண்ணுவார் போல. ஸோ அந்த மாதிரியான ரூம் தான் இது. ஸோ அதெல்லாம் பார்த்து இவங்க ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிடுறாங்க. யாருன்னா அந்த பணக்காரரும் அந்த ஓனரும் ஒரு சைடும், நம்ம ஹீரோவும் அந்த ஜெனிஃபர்னு ஒரு பொண்ணு இருந்தா இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த ஜெனிஃபர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒயர் மாதிரி இருக்குது, அது எல்லாத்தையுமே அப்படியே இறங்கி அதை மாட்டவும் சைட்ல எல்லாம் லைட் எரியுது. ஸோ இதை பார்த்து நம்ம hero உண்மையை சொல்லு, நீ யாரு, நீ கண்டிப்பா ஜெனிஃபரா இருக்க முடியாது அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த ஜெனிஃபர் ஒத்துக்கிறா. ஆமா நான் ஒரு ஸ்டார்லாம் கிடையாது, நான் அந்த ஜெனிஃபருக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ற பொண்ணு தான். ஸோ அவங்க தான் அவங்களுக்கு பதிலாக என்ன வந்து இங்க அனுப்புனாங்க. ஆமா எப்படி நீ அதை கண்டுபிடிச்சேன்னு கேட்கும்போது, அதுவா ஸ்டாரா இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ண மாட்டாங்க, நீ இறங்கி வேலை பார்க்கும்போதே தெரிஞ்சது நீ கண்டிப்பா அந்த ஸ்டாரான ஜெனிஃபரா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம hero வந்து காணாம போயிட்டான். அடே எங்கடா போன, பயமா இருக்குது அப்படின்னு சைட்ல திரும்பி பார்த்தா தூரமா நம்ம hero நின்று இவளே பார்ப்பான். அவ்வளவுதான் அவன் பயந்து போயிட்டா. எங்க போற, நில்லு நானும் வரேன், என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, ஸோ இவளை அசிஸ்டன்ட்னே கூப்பிடலாம். அப்படியே ஒரு ரூமுக்கு வந்ததுமே அங்க ஒரு ரூம்ல நம்ம hero அடைச்சு போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்க பயந்து போயிட்றா. ஐயோ அப்படின்னு பக்கத்துல வர்றதுக்குள்ளேயே அங்கிருந்து மறைஞ்சு போயிட்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero நிக்கிற மாதிரியும் அதுக்கு கீழே அந்த ரத்தத்தாலேயே ஆன ஒரு டேங்க் மாதிரியும் இருக்குது. அவ்வளவுதான், அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஷாக்காகி அங்க என்ன பண்ணிட்டு இருக்க இங்க வா அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள நம்ம hero டக்குன்னு அந்த ரத்த இதுக்குள்ள குதிச்சிடறான். ஐயோன்னு சொல்லிட்டு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஹீரோவை காப்பாற்ற ட்ரை பண்ண, ஆனா அதுக்குள்ள நம்ம hero இல்ல சைட்ல வந்து நம்ம hero அசிஸ்டன்ட் பொண்ணை பார்த்து என்ன நீ காணாம போயிட்ட, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் மிரண்டு போயிடுறா ஹீரோயின். ஐயோ என்ன வீடுறா அது, இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வேக வேகமா மத்தவங்க இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ பிசினஸ் மேனும் பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி எங்களாலையுமே கண்ட்ரோல் ரூமை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்ல ஸோ அங்க இருக்கிற எல்லாருமே சோகமாயிட்டாங்க. அதே டைம்ல மெலிசான ஒரு பொண்ணை காமிச்சாங்க இல்லையா, ஸோ எங்க போனாலுமே இந்த கேமராவை தூக்கிட்டு போயிடுவாளே, ஸோ அந்த பொண்ணை காமிச்சா அவ கீழே தனியா வந்து எதையோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அவளுக்கு இந்த ரெக்கார்ட் பண்றது ரொம்பவே பிடிக்கும் போல. ஸோ அதனால அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரூமுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு போகும்போது அங்க வந்து நார்மலான சேர் பெட்டு தான் கிடக்குது. ஆனா இவளுடைய கேமரால பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த டாக்டர் இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது டாக்டர் தெரியறாங்களே அப்படின்னு மாத்தி மாத்தி வச்சு வச்சு பார்க்கும்போது திடீர்னு சைட்ல ஏதோ ஒரு பேஷண்ட் நிக்கிற மாதிரி தெரியவும் பயந்து போயிட்டா. அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பேஷண்டோடைய ஆவி போல. அந்த ஆவி அப்படியே இவ பக்கத்துல வரவும் வரவும் அவ்வளவுதான், இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிடுது. ஸோ இவ கத்துற சத்தம் மத்த எல்லாத்துக்குமே கேட்டுட எல்லாருமே வேகமா கீழே வந்து பாக்குறாங்க. பார்த்தா இந்த மெலிசா பொண்ணுடைய இந்த ரத்தக்கரையும் சைட்ல அந்த கேமராவும் கிடக்கும். அவ்வளவுதான், பயந்து போயிடுறாங்க. வேகமா கேமராவை மாடிக்கு எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்த்தா ஏதோ ஒண்ணு ஆவி மாதிரி ஏதோ ஒரு வித்தியாசமான உருவம் வந்து அவளை கொலை பண்ற மாதிரி தெரியும். ஸோ எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. யாரா இருக்கும் இது, ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு பயந்து போகும்போது அந்த ஒய்ஃப் இருக்கா இல்லையா, பணக்காரருடைய ஒய்ஃப், அவ அந்த இடத்துக்கு வந்து இதெல்லாம் யாரு பண்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் பண்றது இந்த பணக்காரன் தான், திமிரு பிடிச்சவன், இவன் தான் நம்மளை இங்க மாட்ட வச்சிருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி கன்னை பாயிண்ட் பண்ண, இங்க பாரு நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் எதுவுமே பண்ணல, அந்த கன்லயும் ஃபர்ஸ்ட் புல்லட் கிடையாது, அது சும்மா டம்மி கன் தான் அப்படின்னதும் அந்த பொண்ணு வந்து சைட்ல கொண்டு போய் ஷூட் பண்றா. பார்த்தா உண்மையான புல்லட்லாம் இருக்குது. என்னை இனிமேல் ஏமாத்த முடியாது, நான் பெட்ரூமுக்கு போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிட இந்த பணக்காரருக்குமே ஒண்ணுமே புரியல. என்னடா இது, நம்ம புல்லட் வந்து லோட் பண்ணவே இல்லை, எப்படி இதுல புல்லட் வந்துச்சுன்ற மாதிரி ஷாக்காக, சரி நம்ம நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிற ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபரேட்டர் ரூமுக்கு போய் பாக்குறாரு. பார்த்தா அவரு மிரண்டு போயிடுறாரு. ஏன்னா அங்க இருந்தவர் கொடூரமா செத்து கிடக்குறாரு, மூஞ்செல்லாம் செதஞ்சு போன நிலைமையில. சோ மிரண்டு போயிட யார் இந்த மாதிரி பண்ணிருப்பா அப்படின்னு கேமரால பார்த்தா இவருடைய ஒய்ஃப் வந்து ஒரு ரூமுக்கு தூங்க போயிருக்காங்க இல்லையா, சோ அந்த ரூமுக்கு அந்த டாக்டருடைய ஆவி வந்து போற மாதிரி தெரியும். அவ்வளவுதான், பயந்து போயிடுறாரு. அதே டைம்ல நம்ம ஹீரோவும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த கதவை, அதாவது அந்த ஜன்னலை எப்படியாவது ஓபன் பண்ணிடலாமா அப்படின்னு திறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களால முடியல. அது போக அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு இந்த ட்ரிங்க்ஸ் வந்து காலி ஆயிடுச்சு போல. ஸோ வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்க. ஸோ இப்படி எல்லாருமே ஒரு இது பண்ணிட்டு இருக்க இந்த சைடு இந்த கண்ணாடிக்காரர் இருக்கார் இல்லையா, அதான் நாலு கெஸ்ட்ல ஒருத்தரா வந்திருப்பாரு கண்ணாடிக்காரர். அவர் பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் எங்கன்ற மாதிரி இன்னுமே தேடிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சத்தம் கேட்க எல்லாருமே ஒண்ணு கூடி ஒரு ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒரு சேர்ல கட்டி போட்டு அவங்களுக்கு சாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. யார் இந்த மாதிரி பண்ணானே தெரியல. உடனே எல்லாருமே ஸ்விட்சை வந்து ஆஃப் பண்ண ட்ரை பண்றாங்க. முடியவே முடியல. அந்த ஒய்ஃப்க்கு வந்து பயங்கரமா சாக்கு அடிக்க கடைசியில ஒருத்தங்க எப்படியோ அந்த கரெக்டான சுவிட்சை கண்டுபிடிச்சு ஆஃப் பண்ணிட, ஆனா அந்த ஒய்ஃப் வந்து இறந்து போயிட்டாங்க. அவ்வளவுதான், எல்லாருமே சாக்காகிட்டாங்க. இந்த பணக்காரரும் இதை பார்த்துட்டு கன் எடுத்து எல்லாரையுமே நீங்க தான் பண்ணிருக்கணும், நீங்க தான் இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஆனா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் கன் எடுத்து ஏண்டா நீ தான் அவளுக்கு எதிரியா இருந்த, நீ தான் அவ சாக போறான்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொன்ன, அப்படின்னா நீயா தானே இருக்கும் அப்படின்னு அவளும் கண்ணை எடுத்து பாயிண்ட் பண்ண கரெக்டான டைம்ல நம்ம hero வந்து அந்த பணக்காரரை தள்ளி விட்டு அவர் வந்து எப்படியோ பிடிச்சிட்டான். ஸோ எல்லாருமே இப்போ அந்த பணக்காரர் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவர் இந்த சேச்சுரேஷன் சேம்பர் மாதிரி ஒன்று இருந்துச்சு இல்லையா, ஸோ அதுக்குள்ள அடைச்சு போட்டுட்டு இந்த கண்ணாடிக்காரனை வெளியில காவலுக்கு நிக்க வச்சுட்டு இவங்க பாத்தீங்கன்னா அடுத்தது ஏதாவது வழி இருக்குமான்னு தேட போறாங்க. ஆனா இந்த கண்ணாடிக்காரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா எல்லாருமே போனதுக்கு அப்புறம் அந்த சேம்பரோடைய சுவிட்சை வந்து ஆன் பண்ணி விட்டுறான். ஸோ அப்படி ஆன் பண்ணி விட்டதுமே உள்ள இருந்த பணக்காரருக்கு நிறைய இமேஜ் வந்து தெரிய ஆரம்பிக்குது. அந்த டாக்டர் இருக்கார் இல்லையா, செத்து போன டாக்டரே இங்க வந்து இவரை டார்ச்சர் பண்ற மாதிரி இல்யூசன் வந்து அங்கேயே அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு. அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோவா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் ஒரு ரூமுக்கு வந்து ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல என்ன பாக்குறாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த அஞ்சு பேருடைய ரிலேட்டிவ் தான் இவங்க எல்லாருமே போல. அதுவும் அந்த கண்ணாடிக்காரனை தவிர, அதாவது ஆட்டோமேட்டிக்கா கெஸ்ட் வந்து மாறி இருக்கும் இல்லையா, அந்த மாறின எல்லாருமே அந்த அஞ்சு பேருடைய சொந்தக்காரங்க தான் போல, தூரத்து சொந்தம் அந்த மாதிரி வரும் போல. ஆனா அந்த கண்ணாடிக்காரனை தவிர எல்லாருமே அந்த ரிலேட்டிவ் தான் போல. அப்படின்னு அந்த கண்ணாடிக்காரன் யாருன்ற மாதிரி இவங்க யோசிக்கும் போது அதே டைம்ல அந்த கண்ணாடிக்காரன் எங்க வரானா, அந்த ஒய்ஃப் வந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வரான். அந்த இடத்துக்கு வந்து என்ன பண்றான்னா செத்து போன அந்த ஒய்ஃபை கிஸ் பண்ணலாம் ட்ரை பண்றான். அதுக்கப்புறம் என்ன யோசித்தான்னு தெரியல, ஏதோ ஒரு ஊசியை போடுறான். டக்குன்னு அந்த ஒய்ஃப் வந்து கண் முழிச்சிடுறாங்க. என்ன நீ இவ்வளவு நேரம் கழிச்சா வருவ அப்படின்னு சொல்லி அவங்க கிஸ்ஸும் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்பதான் புரியுது இவங்க வேணுக்குனே தான் இறந்த மாதிரி நடிச்சிருக்காங்க போல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு மத்த எல்லாத்தையுமே பயப்படுத்த ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஒய்ஃப் வந்து இப்ப என்ன சொல்றான்னா, போச்சு போச்சு, யாருக்குமே இப்போ பயம் இல்லாம போயிடுச்சு, எல்லாருமே பயத்துல இந்த என்னுடைய ஹஸ்பண்டை அடிச்சே கொலை பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா யாருமே எதுவும் பண்ணல, அப்படின்னா இங்க இருக்கிறவங்களுக்கு இன்னுமே பயத்தை கூட்டணும், அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா, யாராவது சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கத்தி எடுத்து இந்த கண்ணாடிக்காரனே போட்டு தள்ளிடுறா. அவனும் அடியை உன் கூட போய் கூட்டு சேர்ந்தேன் பாரு, என்ன சொல்லணும்ன்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சு அங்கேயே விழுந்து செத்து போறான். அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் என்ன பண்றாங்கன்னா அவனுடைய உடம்ப அப்படியே இழுத்து கொண்டு போய் அந்த சாம்பர் இருக்கு இல்லையா, அந்த சாம்பருக்குள்ள போட்டுட்டு அதுக்குள்ள மயக்கமா இருக்கிற இவளுடைய ஹஸ்பண்டான அந்த பணக்காரனை இழுத்து வெளியில போட்டுடுறா. இங்க கட் பண்ணா இங்க மிச்சம் இருக்கிறவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க மேல ஏதாவது பாதை இருக்கான்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன இந்த கண்ணாடிக்காரனை ஆளை காணும், அவன் அந்த பணக்காரனை தானே பார்த்துட்டு இருந்தான் அந்த சாம்பருக்கு வெளியில, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தா கீழே அந்த ஒய்ஃப் இருந்த இடத்துல பயங்கர ரத்தமா இருக்குது. என்னாச்சு இது, இங்க இருந்த டெட் பாடி எங்க போச்சு அப்படின்னு பயத்திலேயே வேகமா சேம்பர் ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள அந்த கண்ணாடிக்காரனுடைய டெட் பாடி இருக்குது. அந்த பணக்காரனை ஆளை காணோம். ஸோ கண்டிப்பா அந்த பணக்காரன் தான் கொலை பண்ணியிருப்பான். ஸோ அவனை எங்க பார்த்தாலுமே கொன்றுடணும், அவன் தான் மோசமானவன் அப்படின்னு இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த பணக்காரனை தேட ஆரம்பிக்க இந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கான் இல்லையா, அவளுக்கு வந்து வித்தியாசமா ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. அதுவும் அந்த மெலிசா பொண்ணுடைய சவுண்டு. ஸ்டார்டிங் சீன்லயே செத்து போயிருப்பான்ல கேமரா பொண்ணு, அந்த பொண்ணுடைய சவுண்டு கேட்க என்னது இது, இவளுடைய சவுண்டு எங்க இருந்து கேக்குது அப்படின்னு அந்த சவுண்டை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம பணக்காரர் வந்துடுறாரு. கை ஃபுல்லும் ரத்தமா இருக்குது. மயக்கத்துல இருந்து இப்பதான் கண் முழிச்சிருப்பாரு போல. என்னை காப்பாத்து, நான் எதுவும் பண்ணல, என்னை நம்பு அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளே என்ன பண்ணிடுறானா டக்குன்னு கண்ணை வச்சு பயங்கரமா ஷூட் பண்ணிட அவர் அப்படியே கீழே விழுந்து செத்து போறாரு. ஸோ இந்த சத்தம் கேட்டு மத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அவர் செத்து கிடக்குறாரு இல்லையா, அதனால அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை மட்டும் அங்கிருந்து அப்படியே கூட்டிட்டு போயிடுறாங்க. அவ்வளவுதான், அந்த பணக்காரன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒய்ஃப் வரா. ஒய்ஃப் இந்த பணக்காரனுடைய டெட் பாடி முன்னாடி வந்து நின்று, உன்னுடைய பணத்துக்காக தாண்டா நான் இவ்வளோ வேஷம் போட்டேன், நீ செத்துட்டல்ல, இதுக்கப்புறம் அது எல்லாமே எனக்கு தான், வெளியில போய் நான் எல்லாத்தையுமே அனுபவிக்க போறேன், உன்னை கொலை பண்றதுக்குள்ள நான் படுற பாடு இருக்குதே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா அவன் கண் முழிச்சு அவளுடைய கழுத்தை பிடிச்சிருவானா. என்னன்னு பார்த்தா அவன் புல்லட் ப்ரூஃப் இந்த வெஸ்ட் வந்து போட்டிருக்கிறான். அதனால அவன் செத்தவன் மாதிரி நடிச்சிருந்திருக்கிறான் போல. ஸோ இது தெரிஞ்சதுமே அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தப்பிச்சு ஓலான்னு பாக்குறா. ஆனா இவன் பிடிச்சி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுல ஸ்டார்டிங்ல ஒரு கதவு பார்த்தோம் இல்லையா, ஸ்டீல் டோர் மாதிரி, அந்த கதவுல கூட ரத்த கரை வந்திருக்கும்ல, அந்த ரத்த கதவை உடைச்சிட்டு அந்த ஒய்ஃபை வந்து உள்ள தள்ளி விட்டுறான். ஸோ அந்த ஒய்ஃபும் பொத்துன்னு கீழே விழுந்துற. டக்குன்னு அந்த ரூமை பாக்குறதுக்கே பயமா இருக்கும். சுத்தியுமே இந்த ஏதோ கொடூரமான இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டல்ல சித்திரவதை அனுபவிச்ச எல்லாருடைய ஆவியும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஒரு ஷேடோவா அந்த இடத்துக்கு வந்து இந்த பொண்ணை அப்படியே இழுத்துட்டு போயிரும். இதை பார்த்த பணக்காரன் மிரண்டு போயிடுறா. என்னடா இது, இந்த வீட்டுக்கு உயிர் இருக்குதா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஓட பாக்குறான். அப்படி ஓடும்போது இந்த மெலிசா பொண்ணுடைய பாடி அங்கங்க வெட்டப்பட்ட நிலைமையில இருக்கும். அவ்வளவுதான், இன்னுமே பயந்து போயிடுறான். அதே டைம்ல அந்த ஷேடோ இருக்கு இல்லையா, அந்த ஷேடோவும் பாத்தீங்கன்னா இவனை துரத்த ஆரம்பிக்குது. பயந்து போன இவன் அங்க இங்கேயுமா சுத்திட்டு இருக்கிறான். ஆனா எங்க போறதுன்னே தெரியல. கடைசியா ஒரு கதவு கிட்ட வந்து டேய் கதவை தரங்கடா காப்பாத்துங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்க இந்த சைடு தான் மிச்சம் இருக்கிற மூணு பேர் இருப்பாங்க. யாரெல்லாம்னா நம்ம hero, அசிஸ்டன்ட் பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த ஓனர் அப்படின்னு மூணு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பணக்காரன் கத்துற சவுண்ட் கேக்குது. என்ன இவன் கத்துறான், இவன் தான் செத்து போயிட்டானே, ஒருவேளை ஆவியா வந்துட்டானா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பயத்துல மெல்ல அந்த கதவு கிட்ட வந்து கதவை திறக்கவும் பணக்காரன் சைட்ல நகர்ந்துடுறான். ஆனா பின்னாடி வந்த ஷேடோ வந்து இந்த ஓனரை பிடிச்சி அப்படியே இழுத்துருது. அதனால ஓனர் செத்து போயிட்டான். சோ இதை பார்த்த மத்தவங்களும் ஷாக் ஆகுறாங்க. இவர் சாகலையா அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த பணக்காரன் சொல்றான், டேய் சீக்கிரமா தப்பிக்கிற வழியை கண்டுபிடிங்கடா, இந்த கூரை இருக்குல்ல, அந்த வீட்டோடைய கூரையில தான் தப்பிக்கிற வழி இருக்கும், சீக்கிரமா அங்க போய் பார்க்கலாம், என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி ஓடிட இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே பயத்திலேயே சும்மா நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஷேடோ வருது. எப்படி வருதுன்னா அப்படியே தரைக்கடியில இருந்து பல்லுலாம் முளைக்குது. இவங்களும் என்ன கருமண்டா இது அப்படின்னு பயங்கர பயத்திலே பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருது. அவ்வளவுதான், ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை துரத்த ஆரம்பிக்குது அந்த பேய் வந்து. இங்க மேல பாத்தீங்கன்னா அந்த பணக்காரர் வந்திருப்பார் இல்லையா, அவர் இந்த கதவெல்லாம் திறந்து விடுறதுக்கான இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஒரு கயிறை பிடிச்சி இழுக்கணும் போல, நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஸோ சீக்கிரமா இங்க வாங்க திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை திறக்கவும் கரெக்டா மேல பாத்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஓடி வருவாளா. அப்படி ஓடி வரும்போது அந்த பேய் வந்து இவளை அட்டாக் பண்ண வந்துரும். வசமா மாட்டிப்பா இதை பார்த்த இந்த பணக்காரன் என்ன பண்றானா, இவ தானே இவனை கண்ணை வச்சுலாம் ஷூட் பண்ணியிருப்பா, அதெல்லாம் பெருசா கண்டுக்காம அந்த பொண்ணை தள்ளி விட்டு இவனுடைய உயிரை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டான். அதனால எப்படியோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தப்பிச்சிட இந்த பணக்காரன் செத்து போயிட்டான். அது போக இப்போ கதவு வேற திறந்து இருக்கு இல்லையா, ஸோ இதை பார்த்து அந்த ஷேடோ என்ன பண்ணுதுன்னா அந்த கயிறையும் எரிச்சு விட்டுருது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கதவை மூட ஆரம்பிக்க டக்குன்னு நம்ம hero என்ன பண்ணிடுறான்னா அசிஸ்டன்ட் பொண்ணை வெளியில எப்படியோ தள்ளி விட்டுறான். ஆனா இவன் உள்ளே வசமா மாட்டிக்கிறான். அந்த டைம்ல இவன் முன்னாடி அந்த ஷேடோ உருவம் வரும். அதாவது அந்த உருவத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த டாக்டரால சித்திரவதை அனுபவிக்கப்பட்ட எல்லா பேஷண்டோடைய ஆவியும் இருக்குது, அந்த டாக்டரோடைய ஆவியும் இருக்குது. ஸோ அது எல்லாமே தான் இவங்களை பழி வாங்குறதுக்காக வந்திருக்குது போல. அதுவும் எப்படின்னா இங்க வர வேண்டிய கெஸ்டோடைய நேம் வந்து ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிருக்கும்ல, அது எல்லாமே இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு போன அஞ்சு ஸ்டாஃபோடைய ரிலேட்டிவ் தானே. ஸோ அப்படி வரப்பட்ட ரிலேட்டிவ்ல ஒருத்தன் தான் நம்ம ஹீரோன்ற மாதிரி hero பழி வாங்க நினைக்க. ஆனா நம்ம hero என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க நீங்க நினைக்கிறது தப்பு, நான் ஒன்னும் அவங்க பெத்த பிள்ளை கிடையாது, நான் வெறும் தத்து பிள்ளை தான், என்னை தத்தெடுத்து தான் வளர்த்தாங்க, ஸோ என்னை விட்டுருங்க அப்படின்னு கதறான். ஆனா அந்த பேய் விடுமா? அந்த ஷேடோ வந்து விடுற மாதிரி இல்ல, இல்ல உன்னை சாகடிக்க போறேன் அப்படின்னு பக்கத்துல வரும்போது டக்குன்னு ஓனருடைய ஆவி பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துருது. அந்த இடத்துக்கு வந்து கரெக்டா மூடி இருக்கிற அந்த கதவை ஓபன் பண்ணுது, கயிறு பிடிச்சி இழுத்து. ஸோ இந்த கேப்ல கதவை ஓபன் ஆக நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு எப்படியோ நம்ம ஹீரோவை பிடிச்சி இழுக்க வெயிலும் பாத்தீங்கன்னா அந்த ஷேடோ மேல பட்டதும் அதால பாத்தீங்கன்னா இவங்க பக்கத்துலேயே வர முடியல. எப்படியோ நம்ம hero வெளியில வந்துடுறான். வெளியில வந்ததுமே அந்த ஓனர் போய் அந்த கதவை மூடிடுது. அவ்வளவுதான், எப்படியோ ரெண்டு பேரும் மட்டும் தப்பிச்சிட்றாங்க. வெளியில வந்து இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. நல்ல வேளை எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு பார்த்தா சைட்ல ஏதோ ஒரு என்வலப் மாதிரி இருக்குது. என்னது இது அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தா அஞ்சு பேருக்கான அந்த ஒன் மில்லியன் செக் இருக்கும் இல்லையா, அந்த செக் வந்து இவங்களுக்கு வந்துடுது. எப்படியோ கடைசியில உங்களுக்கு அஞ்சு மில்லியன் கிடைச்சிருது. ஆனா இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அப்படியே உங்களுக்கு ஜூம் அவுட்ல காமிச்சா இவங்க வந்து அந்த வீட்டுக்கு மேல இருக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து கீழே இறங்குறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும். ஸோ எப்படி இறங்க போறாங்கன்னு தெரியல. அதே டைம்ல இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள காமிச்சா இப்போ அந்த பணக்காரருடைய பேயும் அந்த ஒய்ஃபோடைய பேயும் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பேய்களை மற்ற பேய்கள்லாம் சேர்ந்து டார்ச்சர் பண்ற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ செமையா வித்தியாசமா இருந்துச்சா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலா அந்த படத்தை நீங்க படமா பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல ஃபேமிலி கூட சேர்ந்து பார்க்க பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ பார்க்கணும்னு தோன்றவங்க படமா பாருங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.